அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னுடைய வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம். இது எதுக்காக அப்படின்னா, வீடு கட்டுறதுக்காக நான் என்னெல்லாம் விஷயங்கள் நாங்கள் பண்ணோம் அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து ரெண்டு சகோதரிகள் வந்து குழந்தை பேருக்காக நீங்கள் வந்து எப்படி வழிபாடு செய்யறதுன்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு கேள்வி. அதே மாதிரி குழந்தை இல்லாத எல்லோருக்குமே குழந்தை பேருங்கிறது நிச்சயமா வந்து கிடைக்கணும். ஏன்னா வந்து அது அவங்களுக்கு மட்டும் இல்லை, சுத்தி உள்ளவங்களால இருக்கிற அந்த கேள்விகளால வந்து பாத்தீங்கன்னா தினம் தினம் நோகடிக்கிறது அவங்களால வந்து தாங்கிக்கவே முடியாது. ஸோ அப்படி இருக்கிற இந்த உலகத்துல இருக்க குழந்தை பேருக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிற உண்மையாலுமே வந்து குழந்தை பேர் வேணும்னு நினைக்கிற அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் குழந்தை பேரு நிச்சயமா வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வத்தையும் விநாயகர் பெருமானையும் அந்த குழந்தையை காக்கக்கூடிய கர்ப்பத்தை காக்கக்கூடிய கற்பக ரக்ஷாம்பிகை அவங்களையும் வந்து வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்றேன். இப்ப என்னுடைய வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவங்கள், பிரபஞ்சம் எனக்கு செய்த அற்புதங்களெல்லாம் இந்த வீடியோல ஷேர் பண்ண போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். உலகத்துல நம்ம நினைச்சது எல்லாமே வந்து நடக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா கல்யாணத்துக்கு பிறகு, அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு பேச்சுலர் லைஃப்ல இருந்து கல்யாணத்துக்கு அப்புறம் வர்ற அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம வந்து அனுபவிக்கும் போதுதான் தெரியும் நம்ம வாழ்க்கையில நம்ம அம்மா அப்பா பட்ட கஷ்டம் என்ன அப்படிங்கிறது. எப்படி வந்து ஏன் வந்து அம்மாவும் அப்பாவும் சண்டை போட்டுக்கிறாங்க, எதனால அம்மா வந்து எரிஞ்செரிஞ்சு விழுறாங்க, ஏன் வந்து அம்மா பொழுதுனைக்கு கிச்சன்லயே இருக்காங்க, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் கல்யாணத்துக்கு பிறகுதான் புரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரிதான் குழந்தை பேரும் கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கேட்கக்கூடிய கேள்விகள் என்னன்னா, நீ ஏன் வேலைக்கு போலையா, ஏன் வந்து வீட்டுல இன்னைக்கு என்ன சமைக்கலையா அப்படின்னு கேட்கறத விட கல்யாணம் ஆகி ஒரே மாசத்துல உனக்கு என்ன விசேஷம் எதுவும் இல்லையா அப்படின்னு தான் கேட்பாங்க. இந்த கேள்வி நிறைய பேர்த்துக்கு கோபத்தையும் உண்டாக்கும், எரிச்சலை உண்டாக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு விஷயத்த தாண்டி தான் நானும் வந்து வந்திருக்கேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் வந்து நான் வந்து செஞ்சேன், எனக்கு பிரபஞ்சம் எப்படி வந்து உதவுச்சு அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். கல்யாணம் ஆகி 1.5 வருஷம் கழிச்சு தான் எனக்கு வந்து குழந்தை வந்து தரிச்சுது. அந்த 1.5 வருஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு பயணம், ஒரு படலமே வந்து தொடங்குச்சு. ஸோ குழந்தை பேர் இல்லை அப்படிங்கும்போது எல்லோருமே ஒரு வருஷம் கழிச்சு எல்லாருமே சொல்றது வந்து டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி சொல்ல கூட எங்களுக்கு யாரும் சொல்லலை. நாங்கள் ரெண்டு பேருமே வந்து பேசி முடிவு பண்ணி நம்ம வந்து போகலாம், போய் பார்க்கலான்னு. இதில் வந்து என் கணவருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். எப்போவுமே வந்து குழந்தை பேர் இல்லை அப்படின்னா முதல்ல வந்து பெண்களை தான் வந்து நம்மளை வந்து டார்கெட் பண்ணுவாங்க. பெண்களுக்கு தான் குறை இருக்கான்னு பார்க்க சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே என் வாழ்க்கையில் நடந்தது. அந்த ஒவ்வொரு வார்த்தையும் நான் வந்து காதால கேட்டது. அதனால ரொம்ப கவனமாக கேளுங்க, எந்த விஷயமாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணி ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டரை தான் வந்து போய் பார்க்குறோம். டாக்டரை பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு வந்து நீர்க்கட்டி வந்து பெருசாக இல்லை, எதுவும் ரொம்ப வந்து சின்ன சின்னதாக அது எப்பவும் இருக்கிறதா, இப்போ எல்லாருமே சொல்லி பயமுறுத்துறது அந்த நீர்க்கட்டி நீர்க்கட்டி தான். எனக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட் கிடையாது, ரெகுலர் பீரியட்ஸ் தான். அதனால வந்து எனக்கு வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி கணவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து குறைங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நம்மளை விட குண்டா இருக்கவங்க எவ்வளோ பேர் இருக்காங்கல்ல, நீங்க ஏன் வந்து வருத்தப்படுறீங்க, அதனால வந்து அதெல்லாம் இல்லை, நம்ம வந்து கடவுளை விட பெரிய சக்தி இந்த உலகத்துல. இது வந்து எங்க சொன்னேன் அப்படின்னா டாக்டர்கிட்ட செக் பண்ணிட்டு வாசல்ல சொன்னேன். நம்ம வந்து நாகமணி தேவி காலில் போய் உழுவோம், அவங்க கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி, இல்லை குழந்தையே நமக்கு இந்த ஜென்மத்துல இல்லைனாலும் சரி, நம்ம வந்து திரும்ப வந்து hospital லாம் வர வேணாம், ஒருத்தர் மனசை ஒருத்தர் கஷ்டப்படுத்திக்க வேணாம்னு சொல்லி நான் வந்து சொன்னேன். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடி ஷேமிங் பண்றது, உடம்ப வச்சு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கும் பிறக்காது அப்படின்லாம் சொல்றது, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தவறான விஷயம். அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டது எப்படின்னா, ஒரு செலிபிரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கரோட பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வெயிட்டா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து உடனே வந்து குழந்தை தரிச்சு குழந்தை இப்ப நல்லபடியாகவும் இருக்கு, நல்லபடியா பெற்று எடுத்தாங்க. இந்த மாதிரி நிறைய உதாரணங்களுக்கு கடவுள் நினைச்சா கண்டிப்பா எப்பேற்பட்டவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொடுப்பாங்க. அது கொடுக்க கூடாதுன்னு நினைச்சா நம்ம தலையில நின்று தண்ணி குடிச்சாலும் நமக்கு வந்து கிடைக்காது. அதனால வந்து நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா என் கணவரை வந்து நான் நோக்கடிக்க கூடாது அப்படின்னும், என்ன வந்து அவர் கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காகவும் நாங்க தேர்ந்தெடுத்த வழி ஆன்மீகம் தான். போனோம், தொடர்ந்து போனோம், நாகமணி கோயிலுக்கு போயிட்டே இருந்தோம், சாமி கும்பிட்டோம். அப்போ ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மாவும் வந்து கூட வந்திருந்தாங்க ஒரு தடவை. அப்போ வந்து எதுக்காக போறோம், என்ன போறோம் அப்படின்னு, எதுக்காக நாங்க வேண்டுறோம் அதெல்லாம் நான் எதுவுமே சொல்லலை. போவோம், சாமி கும்பிடுவோம், உட்காந்துருப்போம், வேண்டிக்குவோம், வந்துருவோம். அப்படி இருக்கும்போது நாகமணி கோயில்ல எங்க அம்மா வந்து நாங்க வந்து கூட்டிட்டு போகும்போது, ஒரு தடவை கூட்டிட்டு போகும்போது என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து எங்க அம்மாட்ட கேட்கிறாரு. இந்த மாதிரி என் பிள்ளைக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லும்போது, இதை வந்து சொன்னாதானேமா தெரியும், சொல்லாமலே எப்படி எல்லாமே தெரியுமா, கேட்கணும், வாயை திறந்து கேட்கணும்னு சொல்லும்போது எங்க அம்மா தான் கேட்டாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வாங்க, இந்த மாதிரி பச்சளை மருந்து அங்க கொடுப்பாங்க. இந்த மலைவேம்பு, நிலவேம்பு அது மாதிரிலாம் சொல்லுவாங்களே, மலைவேம்பு, அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கர்ப்பப்பையை வந்து சுத்தப்படுத்துறதுக்காக வந்து அங்க பச்சளை மருந்து புத்து மண்ணோட சேர்த்து கொடுப்பாங்க. அப்ப நான் வந்து போயிட்டு தலை குளிச்சுட்டு 5ஆம் நாள் போய் நான் வந்து அங்கேயே வந்து குடிப்பேன். 3 நாள் வந்து மருந்து கொடுப்பாங்க. எனக்கு ரொம்ப வந்து நம்பிக்கையோட நான் வந்து வாங்கி சாப்பிட்டேன். அதே மாதிரி என் கணவரும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu காலத்துல கண்டிப்பா வந்து போய் விளக்கு போடுவோம், சாமி வந்து கும்பிடுவோம், நாகருக்கு அபிஷேகம் பண்ணுவோம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. இந்த நாகருக்கு அபிஷேகம் பண்றது அப்படிங்கிறது என் கனவுல வந்தது. அதாவது அந்த நெல்லிக்கனி மரம் இருக்கும், நாகமணி கோவில் playlist ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு நெல்லி மரத்துக்கு கீழே நாகர் காமிச்சிருப்பேன். அங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க வேலை செஞ்ச பூசாரி மாதிரி ஒரு பையன் வந்து இருந்தாங்க. அப்ப நாங்க போய் 10 வருஷமா போயிட்டு இருக்கோம் இல்லையா, 10-15 வருஷமா போயிட்டு இருக்கோம் ஆரம்ப காலத்துல. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இங்க வந்து நீ வந்து விதை ஊனி தண்ணி ஊத்து உனக்கு முளைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கும் போது நாகருக்கு வந்து நீங்க அபிஷேகம் பண்ணுங்க, ராகுகால தோஷம் இருந்தா உங்களுக்கு வந்து நீங்கிரும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அப்போ வந்து நாங்கள் வந்து என் கையாலே வந்து அபிஷேகம் பண்ணுறேன், எல்லாமே பண்ணி நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து இந்த இது வந்து நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன் தொடர்ந்து. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் நாகமணி கோயிலுக்கு நம்மளால ரெகுலராக போக முடியாது. அப்போ பக்கத்தில் இருக்கிற கோயில் வந்து எதுன்னா மகாசக்தி மாரியம்மன் கோயில். அங்கே நான் போகும்போது பிரபஞ்சம் எனக்கு வந்து எப்படி ஹெல்ப் பண்ணுச்சுங்கிறத நான் சொல்கிறேன். தொடர்ந்து வந்து நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன். கோயிலுக்கு போகும்போது நான் சொல்லியிருக்கேன், அனாவசியமாக யார்ட்டையும் ரொம்பலாம் பேச மாட்டேன். அதாவது ஒருத்தவங்களை பற்றி இன்னொருத்தவங்க குறை சொல்கிற விஷயங்கள் அந்த மாதிரி பேசுகிறவங்கள்ட்ட நான் ரொம்ப அவாய்ட் பண்ணிக்குவேன். யார் வந்து நல்லா சாமி கும்பிட்றாங்களோ அவங்க கிட்ட சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி நான் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பேன். காலையிலையும் போவேன், சாயங்காலமும் போவேன். சாயங்காலம் வந்து அபிஷேகத்துக்கு மகாசக்தி மாரியம்மனுக்கு மஞ்சள் தண்ணீர் வந்து குடத்துல எடுத்துட்டு செருப்பு இல்லாமல் நடந்தே போய் கொண்டு போய் நான் வாரம் வாரம் வந்து ஊற்றிருக்கேன் வேப்பிலை சொருவி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனுக்கு காலையில 10:30 to 12 ராகுகால பூஜையில ஃபுல்லாக வந்து நான் அங்கே தான் இருப்போம். 1.5 மணி நேரம் வந்து பூஜை வந்து அங்கே தான் பண்ணுவோம். அதுக்கு பழங்கள், அபிஷேகம், திரவிய பொடி இது எல்லாமே நான் வாங்கி கொடுத்து நல்லபடியாக வந்து வேண்டிக்குவேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பெண்கள் நான் எதுக்காக வரேன்னு தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க தம்பி, ஒரு குட்டி பையன் வந்து அப்போ இப்போ ரொம்ப பெரிய ஆளாயிட்டாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தம்பி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 3 வாரம் வந்து போயிட்டு இருக்கேன். நான் வந்து நல்லா சாமி கும்பிட்டுறதை பார்த்துட்டு அந்த தம்பி ஒரு நாள் வீட்டுக்கு வராரு. அந்த பையன்கிட்ட நான் அவ்வளோ பேசினது கூட இல்லை அப்போலாம். அவராக அந்த பையனா வீட்டுக்கு வந்துட்டு சரி கோயில்ல இருந்து வராருன்னு சொல்லிட்டு நான் வந்து அப்போ வெள்ளிக்கிழமை விளக்கேற்றி பூஜை பண்ணிட்டு கோயிலுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கேன். அப்போ அந்த பையன் வரும்போது இந்த மாதிரி வந்து என் கனவுல வந்து அசரீரி மாதிரி வந்துச்சுக்கா, உங்களுக்கு வந்து 12 வாரம் என் வாசல்ல தேடி ஒரு பொண்ணு வந்து மடியேந்தி வந்து கேட்குறா, பிள்ளை வரமா வந்து கேட்குறா, நீங்க வந்து 12 வாரம் வந்து என் மடியில அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு வேண்டிக்கிட்டு போக சொல்லு, 12 வாரம் கழிச்சு கண்டிப்பா வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கக்கா. எனக்கு வந்து தோணுனது உங்க முகம்தான், நீங்க தான் குழந்தைக்காக வரீங்கன்னு எனக்கு தோணுச்சு, அதனாலதான் உங்ககிட்ட வந்து சொல்றேன். இன்னைக்கே வந்து வெள்ளிக்கிழமை தான் நீங்க எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து வைங்க, அம்மா மடியில வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நாகருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கோம், ராகு காலத்துல போயிட்டு இருக்கோம் கோயிலுக்கும். அப்ப வந்து இடையில இதுவும் வந்து சொல்றாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா சின்ன பையன் 6வது 7வது தான் படிக்கிறாரு. இந்த பையன் சொல்லி நம்ம என்ன கேட்கறது அப்படின்னு நான் நினைக்கல. யார் மூலமாவது அம்பாள் வந்து நமக்கு சொல்லுவாங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்காங்கன்னு நினைச்சு போயிட்டு அந்த கனியை வந்து வாங்கி வைக்கிறேன் மடியில. மடியில வச்ச உடனே 3 வாரம் வந்து தொடர்ந்து குடிச்சிட்டேன். 3வது வாரம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கரு வந்து தங்குச்சு. இது ஒரு பக்கத்து போச்சுங்களா. இது வந்து பிரபஞ்சம் செய்த அற்புதம். அந்த தம்பியை இன்னமும் நான் மதிப்பேன். இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கடைசியா கூட இந்த வெள்ளிக்கிழமை அவர் கையால தான் வந்து எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தேன். அந்த வீடியோ கூட உங்களுக்கு நான் விளாக்ல சொல்லியிருப்பேன், இவங்க கிட்ட இருந்து நமக்கு எலுமிச்சம்பழம் வந்தா நல்லது நடக்க போகுது அப்படின்னு. ஸோ அது மாதிரி ஒன்று நடந்துச்சு. அப்புறம் அந்த தம்பியே சொன்னார், விஜயதசமி அன்னைக்கு தொட்டில் கட்டி போடுங்க, விஜயதசமியில எதுவா நடந்தாலும் சக்சஸ் தான், எதுனாலும் வெற்றி தான், விஜயம் தான், அந்த நேரத்துல நீங்க தொட்டில் கட்டுங்கன்னு சொன்னாங்க. மகாசக்தி மாரியம்மன் கோயில் சூளத்துல நான் வந்து பாத்தீங்கன்னா தொட்டில் கட்டி போடுறேன். இந்த 1.5 வருஷம் குழந்தை இல்லாத சமயத்துல இது அத்தனையுமே நான் செஞ்சுக்கிட்டே வரேன். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை துர்க்கை வழிபாடு, அமாவாசை நாகமணி கோவில் வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜையில போய் விளக்கு போடுறது, நாகருக்கு அபிஷேகம், இந்த 12 வாரம் வந்து நம்ம வந்து செய்யறது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து கொலுவில் வந்து நவராத்திரி கொலுவில் வந்து நீங்கள் வைங்க, கிருஷ்ணரை வாங்கி வைங்க, கொலுவில் எது நான் வச்சாலும் பலிக்கும் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால வந்து நர்த்தன கிருஷ்ணர் தான் வந்து எனக்கு கிடைச்சாரு. அவரை கொண்டு போய் வச்சேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாசம் தானே நமக்கு வந்து நடக்கும். அதுக்கு இடையில ஜாதகத்தை ஒரு தடவை பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஜாதகத்தை போய் பார்க்கணும். அப்ப ஜாதகத்தை பார்க்கும்போது தை, அதாவது புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை இந்த 4 மாசத்துக்குள்ள உங்களுக்கு கரு தங்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஜோதிடர், அவருக்கு இப்போ ரொம்ப வயசாயிருச்சு. அதனால அடிக்கடி நாங்கள் ஜாதகம் பார்க்க மாட்டோம். எப்பயாச்சும் தான் ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை 3 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எடுக்கிறதே. அதுவும் வந்து தம்பி ஜாதகத்தை நீங்கள் எடுக்கவே வேணாம், கல்யாணத்தப்ப எடுத்தா போதும் அப்படின்ட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஜாதகத்தை போய் பார்க்கும்போது அவருக்கு என்ன சொன்னாங்கன்னா, இந்த 4 மாசத்துக்குள்ள ஏதாவது ஒரு மாசத்துல உங்களுக்கு வந்து ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை இதுல வந்துரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொன்னாங்கன்னா, வரதராஜ பெருமாள் கோயில்ல மண் சோறு நீங்க 2 பேரும் சாப்பிடுங்கன்னாங்க. அதுக்கும் என் கணவர் ஒத்துழைச்சாரு. போய் நாங்க மண் சோறு வந்து சாப்பிட்டு அங்க வந்து பொங்கல் செஞ்சு அங்கேயே வந்து வரதராஜ பெருமாள் கோவில்ல நாங்க வந்து மண் சோறு வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நல்லபடியா வந்து பாத்தீங்கன்னா வேண்டிக்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து அந்த தம்பி விஜயதசமி அன்னைக்கு தொட்டில் கட்ட சொன்னார்ல, எலுமிச்சம்பழம் குடிக்க சொன்னார் இல்லையா, அந்த தம்பி வந்து இவங்களுக்கு வந்து விஜயதசமி அன்னைக்கு தொட்டில் கட்டும் போதே நீங்க வந்து வளையல் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்க பெண்கள்ட்ட எல்லாம் துர்க்கை பூஜைக்கு வரவங்கள்ட்ட சொன்னாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நான் உண்மையாலுமே மாசமா இருக்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து புதுசா வளையல், அந்த வளையல் பார்த்தீங்கன்னா இன்னமும் என்கிட்ட இருக்கு, ரொம்ப மொத்தமா இருக்கும், ரொம்ப சாதாரண வளையல்லாம் இல்லை. அந்த மாதிரி வந்து வளைகாப்புக்கு நடந்தா கூட நம்ம கூட வாங்கியிருக்குமான்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு நல்ல வளையல், பச்சை கலர் வளையல்லாம் வாங்கிட்டு எனக்கு வந்து நிறைய பேர் வந்து எங்க வீட்டுல வச்சு எனக்கு குழந்தை பிறந்ததாவே வயிற்றுல இருக்கிறதாவே நினைச்சு ஒரு 9 பெண்கள் வந்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அச்சதை போட்டு வளையல் போட்டு என்னை வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. புரட்டாசியில நல்லா நடந்துகிட்டு இருக்கு. விஜயதசமி முடிஞ்சு அந்த புரட்டாசி முடிஞ்சு அந்த புரட்டாசியில தான் வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை வரும் பாத்தீங்களா, அந்த கொலுவுக்கு முன்னாடி அப்பதான் அமாவாசையா தொடங்கும் கொலு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா கன்னி தெய்வம், அதாவது முன்னோர்கள் எப்படி வராங்கன்னு பாருங்க. கன்னி தெய்வம் வந்து இந்த மாதிரி வந்து சொல்லுது, எங்க போனாலும் கன்னி தெய்வம் கூட இருக்குன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கன்னி தெய்வம் வருது. அப்ப கன்னி தெய்வம் வந்து இப்படிதான் வழிபாடு செய்யணும்னு நாகமணி கோவில்ல அப்பா வந்து சொல்றாங்க. அவங்கள வச்சது புரட்டாசி அமாவாசை அன்னைக்கு. இது ஏன் நான் புரட்டாசி புரட்டாசின்னு சொல்றேன்னா, ஐப்பசி மாசம் எனக்கு வந்து 5ஆம் தேதி ஐப்பசி 5 நாள் தள்ளி போய் 5 நாள் கழிச்சு நான் டெஸ்ட் பண்றேன், எனக்கு வந்து பாசிட்டிவ் அப்படின்னு வர்றது ஐப்பசி 5ல தான். ஸோ பாருங்க எப்படிலாம் வந்து நமக்கு பிரபஞ்சத்துல மூலமா அந்த கடவுள் ஒரு தம்பி மூலமா, ஒரு கனவு மூலமா, அதே மாதிரி சுத்தி இருக்க நல்ல உள்ளங்கள் மூலமா. ஏன்னா வந்து யாருமே நமக்கு வந்து ஹெல்ப்புக்கு அப்ப இல்லை, யார்ட்டையும் நம்ம சொல்றதுக்கும் நமக்கு ஆள் இல்லை பக்கத்துல. நாங்க 2 பேர் தான், அம்மாவுக்கும் பெருசா ஒன்றும் தெரியாது. மொத்தமே நாங்க 3 பேர் தான். அப்ப வந்து எந்த கஷ்டம் நஷ்டம்னாலும் நாங்க 3 பேர் கூட தான் பேசிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த மகாசக்தி கோயில்ல அந்த வளையல் போடுறதுக்கு முன்னாடி இன்னொரு அக்கா, அவங்க பேர் குமுதா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, ஒரு வெள்ளிக்கிழமை மஞ்சள் கலர் வளையல் வாங்கிட்டு வந்து நான் போட்டால் எல்லாருக்குமே வந்து உடனே கரு தரிக்கும்பா, நீ போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த இடத்துல வச்சு எனக்கு வந்து வளையல் போட்டு விட்டாங்க. அதான் என்னோட முதல் வளையல். அது இன்னும் நான் பத்திரமா வச்சிருக்கேன். அந்த வளையலை போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கிட்ட வந்து நான் வந்து போட்டுக்கிட்டேன். அம்மா நீ வந்து வேண்டிக்கோ, நான் நல்லா இருக்கணும் நீ தானே நினைப்ப, நீ வந்து உன் கையில் வளையல் போடுன்னு அவங்க ஒரு வெள்ளிக்கிழமை வளையல் வாங்கி போட சொன்னேன். அப்போ வந்து நான் அப்பா இல்லப்பா எப்படிப்பா நான் போடுறது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்படின்னாங்க. அதெல்லாம் இல்லம்மா, அம்மா நினைச்சா அம்மா தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலே பிள்ளைங்க நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க, நீ போட்டு விடுமான்னு சொல்லி நான் வீட்லயே வச்சு அவங்கள்ட்ட போட்டுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் கடந்து எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் நடந்துச்சு. கொலுவுல கிருஷ்ணர், நாகருக்கு அபிஷேகம், ராகு கால நேரத்துல போய் விளக்கு போடுதல், அதுக்கப்புறம் வந்து மகாசக்தி மாரியம்மன் தொடர்ந்து துர்க்கை பூஜை, அபிஷேகங்களுக்கு பொருட்கள் வாங்கி கொடுத்து அம்மாவுக்கு வந்து வளையல் வாங்கி கொடுப்பேன். வளைகாப்பு அலங்காரத்துக்கு வந்து வளையல் வாங்கி கொடுப்பேன். எப்பெல்லாம் வளைகாப்பு அலங்காரம் நடக்குதோ அப்பெல்லாம் நான் வந்து கண்டிப்பா வந்து என்னால் முடிஞ்ச வளையல் வாங்கி கொடுத்துருவேன். அது மாதிரி வந்து இன்னமும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்ப நான் நாகமணி கோவில்ல வந்து என்ன வேண்டுதல் வச்சேன் அப்படின்னா, யோகிக்கு வந்து மகாசக்தி கோவில் வந்து அந்த தம்பியே சொன்னாரு, அந்த எலுமிச்சம்பழம் குடிக்க சொன்ன தம்பியே கிளி வாங்கி வைங்க உங்க கையால் அப்படின்னாரு. அதுதான் வந்து போன வருஷம் வந்து நாங்கள் நிறைவேற்றணும். அந்த வீடியோ கூட நான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வெளியில ஒரு கிளி வாங்கி வச்சாச்சு, புடவை சாத்திட்டேன். நாகமணி கோயில் வந்து நான் என்ன வேண்டியிருந்தேன், நானா வேண்டியிருந்தேன், ஒவ்வொரு வரையும் குழந்தை பிறந்துருச்சுன்னா நான் ஆடி 18க்கு உனக்கு வந்து உனக்கும் புடவை, அதே மாதிரி இங்கே வர 5 சுமங்கலிகளுக்கும் புடவை வச்சு தரேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அது வந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சுல, நம்ம பண்ண மாட்டோம்ல. ஆனா நான் என்ன பண்ணேன்னா, இது ஒரு நல்ல விஷயம், இதையே நிப்பாட்டணும், இன்னும் குழந்தைக்கு நிறைய புண்ணியங்கள் சேர்க்கணும், நம்மளும் புண்ணியங்கள் சேரணும்னு சொல்லிட்டு அந்த அம்பாளுக்கு நம்ம வருஷம் வருஷம் நம்ம கையில ஒரு புடவை எடுத்து கொடுக்குறது எவ்வளவு விசேஷமா இருக்கும்னு சொல்லிட்டு அதை இது வரைக்கும் நான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். ஒவ்வொரு தடவையும் ஆடி ஸ்பெஷல் அப்படிங்கிறதுல இருக்கும் பாருங்க, ஆடி 18. இந்த தடவை ஆடி 18க்கு என்னால் போக முடியலங்கிறனால போன வருஷம் நான் வந்து மகாலட்சுமி பூஜை, வரலட்சுமி பூஜை அன்னைக்கே அங்கேயும் போய் நான் வந்து செஞ்சுட்டு வந்தேன். அந்த வீடியோலாம் ஆடி ஸ்பெஷல் அப்படிங்கிற playlist ல இருக்கும், இல்லை ஆன்மீகங்கிற playlist ல இருக்கும், கண்டிப்பா பாருங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நான் புடவை வந்து இன்னமும் எடுத்து கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ வந்து குழந்தை பிறக்கிறது அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சுற்றி உள்ளவங்களோட பேச்சுக்களால வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எண்ணமே உருவாச்சு. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சரி இன்னும் ஒரு நாள் இருக்கு நாள் இருக்குன்னு நினைச்சிருப்போம். ஆனால் எனக்கு ஒவ்வொரு முறையும் மாதவிடாய் வரும்போதும் வீட்டில் வந்து நிறைய சண்டைகள், அவர் கூட நான் சண்டை போடுறது, கோவப்படுறது, இந்த மாதிரி நடந்துச்சு. அப்போ நான் தேர்ந்தெடுத்த வழி வந்து ஆன்மீகம் அப்படிங்கும்போது ஆன்மீகத்துல தொடர்ந்து வந்து நாங்கள் இருந்தனால 8 மாசம் வந்து நான் நாகமணி கோயிலுக்கு தொடர்ந்து வந்து ராகு நேரத்துல ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் போய் பூஜையில உட்காருவோம். நல்லபடியா வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா எங்க குடும்ப வழக்கத்துல புகுந்த வீட்டுல வளகாப்பு வந்து போடுறது கிடையாது. ஏதோ ஒரு காரணத்தினால வளகாப்பு போட மாட்டாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நாகமணி கோயில்ல நான் போடுறேன் என் வளகாப்பு என் பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு வர வச்சு நாங்க 2-3 பேரும் போய், நானும் எங்க அம்மா என் வீட்டுக்காரர் 3 பேரும் போய் அங்க வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் சன்னதியில வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து வளகாப்பு வந்து போட்டாங்க. குழந்தையும் நல்லபடியா பிறந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இன்ன வரைக்கும் ஆயுள் ஆரோக்கியத்துல நல்லபடியா இருக்கான் அப்படிங்கிறதுக்கு அந்த குலதெய்வத்தோட ஆசையும் அந்த நாகமணி ஆசையும் அந்த மகாசக்தி மாரியம்மன் எல்லாத்துக்கும் தலைவியான நம்ம samayapuram maraiyamman. ஏன்னா அங்கதான் நான் தொட்டில் வாங்கிட்டு வந்து மகாசக்தி மாரியம்மன் கோயிலும் கட்டினேன். அதே மாதிரி அவங்களுடைய ஆதி மாரியம்மன் சொல்லக்கூடிய அங்கேயும் போய் நான் தொட்டில் கட்டினேன் அந்த புத்துக்கிட்ட. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து அப்பதான் வந்து நான் ஆன்மீக தேடல் அப்படிங்கிறதே ஸ்டார்ட் ஆச்சு. இந்த மாதிரிலாம் இருக்கு, இவ்வளோ சக்திகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா நான் வந்து சாமி கும்பிட்டு இருக்கேன். என்னுடைய இந்த ஆன்மீக தேடலுக்கும் இந்த ஆன்மீகத்துக்கும் முக்கியமான காரணம், இவ்வளோ பக்தியா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என் கணவருடைய அன்பும் என் குழந்தையும் தான் காரணம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்காக தான் வந்து நாங்கள் இந்த இதை ஆரம்பித்தோம். அதை வந்து இன்னமும் நிறுத்தலை. இது என்னென்னலாம் செய்யணுமோ, சஷ்டி விரதம் கூட எனக்கு மகாசக்தி மாரியம்மன் கோயிலில் ஒரு பாட்டி சொன்னாங்க, சஷ்டி விரதம் இருமா கிடைச்சிரும் அப்படின்னாங்க. ஐப்பசியில வந்து தரிச்சிச்சு குழந்தை. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி ஒரு சஷ்டி விரதம் இருந்தோம். அப்புறம் வந்து ஐப்பசியில வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா என்னால் எனக்கு பிரசவம் ஆகும்போது கூட நான் வந்து இருக்கல, எங்கள் வீட்டுக்கார் வந்து இருந்தார். அந்த மாதிரி வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து மனதார வந்து தம்பதிகளா வந்து வேண்டும் போது அந்த குழந்தை பேரு பிரார்த்தனை சீக்கிரமா நடக்குது. முதல்ல ஜாதகத்தை பாருங்க, அந்த யோகம் வந்து இப்ப இருக்குதா, என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரம்னு சொல்றதை விட அந்த கோவிலுக்கு நம்ம போகும்போது நம்மளுடைய கிரக சூழ்நிலை மாறலாம். அது வந்து ஜாதகக்காரர் தான் தெரியும், நமக்கு தெரியாது. ஸோ இந்த இடத்துக்கு போனா இவங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஜோதிடரா பார்த்து நீங்க முதல்ல பாருங்க. அதுக்கப்புறம் நம்பிக்கையோட ஒரு தெய்வத்தை இறுக்கமா புடிச்சுக்கோங்க. அவங்க வந்து என்னைக்குமே கைவிட மாட்டாங்க. இத்தனை தெய்வத்தை ஏன் நீங்க கும்பிட்டீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். எனக்கு எல்லாமே நானா போய் தேடி கும்பிடலை. ஏன்னா எனக்கு சாமி கும்பிடவே அப்ப தெரியாது. ஒருத்தங்க சொல்ல சொல்ல நான் வந்து செஞ்சேன். அதுக்காக இந்த கடவுள் வசதி அந்த கடவுள் வந்து ரொம்ப கீழே அப்படின்லாம் இல்லை. இந்த கடவுளை குலதெய்வத்தை வணங்குறது மூலமா எனக்கு நாகமணி கோவிலுக்கு தெரிஞ்சுது. நாகமணி கோவிலுக்கு போக மூலமா எனக்கு முன்னோர்களுடைய கன்னி தெய்வ வழிபாடு தெரிஞ்சுது. அவங்க வந்த நேரம் எனக்கு கொலு பத்தி தெரிஞ்சுது. மகாசக்தி மாரியம்மன் கோவிலுக்கு போகும்போது அந்த தம்பியோட அந்த பிரபஞ்சத்தோட சக்தி வந்து எனக்கு புரிஞ்சுது. இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கை ஒரு வட்டங்கிற மாதிரி என்னுடைய ஆன்மீகமும் ஒரு வட்டமா தான் இருந்தது. இப்படி ஒரு சர்க்கிள்குள்ளதான் எனக்கு சேர்த்து முழுமையான ஒரு ஆன்மீக பயணத்தை நான் வந்து தொடங்கி நல்லபடியா வந்து இருக்கேன். ஸோ நீங்களும் நல்லபடியா வந்து வேண்டிக்கோங்க. இது எல்லாமே நல்லபடியா நடக்கும். இது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கட்டுக்கதையும் எதுவுமே கிடையாது. இன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா நான் வந்து மகாசக்தி கோயிலுக்கு போறதுக்கு முக்கிய காரணம் அந்த ஒரு விஷயம்தான். பிரபஞ்சம் எனக்கு செஞ்ச நன்றியும் அந்த அம்மா எனக்கு போட்ட பிச்சையும் தான் காரணம். நாகமணி கோவிலுக்கு 15 வருஷமா மேல ஒரு கோவிலுக்கு நாங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த கோவில் எங்களுக்கு என்ன விஷயங்கள் செஞ்சிருக்கோங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். எல்லோருக்கும் குழந்தை பேரு நிச்சயமா கிடைக்கும். நம்பிக்கையோட இருங்க. நன்றி, வணக்கம்.